சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ரப்ப ஏன் நினைக்கணும்? நாம ரப்ப படைத்தவனாங்க, நாம ஏன் நினைக்கணும்? இந்த உயிர் மூச்சு ஓடிக்கொண்டு இருக்கிறது காரணம் யாருங்க? ரப்பு. உயிர் மூச்சு ஓடிக்கொண்டு நம்ம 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 கையில இருக்கா? மூச்சை நிறுத்துவதும் மூச்சை விடுவதும் நம் கையில இருக்கிறதா என்று சொன்னா நம்ம கையில இல்லைங்க. அது அது அல்லாஹுவாக என்ன சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அதை உள்ள மறைமுகமான மிஷினரிகளை உள்ள வச்சு அந்த மூச்சு என்ன செய்யறான்னு சொன்னா உள்ள வெளியே உள்ள இழுக்கும் போது ஆக்சிஜன், வெளியே விடும்போது கார்பன் டை ஆக்சைடு. நல்லா என்ன செய்யறான்? அதை இயல்பாக கொடுத்து கொண்டே இருக்கிறானே. அப்படிப்பட்ட ரப்பை நினைக்காமல் இருக்க முடியுமா? அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ படைப்புகள் பார்ப்பதற்கு அருவருப்பாக அசிங்கமாக பார்க்காமல் இருந்தால் பரவாயில்லை என்று நினைக்கிற அளவிற்கான படைப்புகளும் கூட இருக்க, ஒரு அழகிய படைப்பாக அல்லாஹ் மனிதனை படைத்திருக்கிறானே. அல்லாஹ் மனிதனை அல்லாஹ் குர்ஆன்ல வத்தீனி வஸ்ஸைத்துனி அந்த சூறால சொல்லுவான், ஃபீ அஹ்சனி தக்வீம், அழகிய வடிவத்திலே அல்லாஹ் இந்த மனிதனை படைத்தான் என்று சொல்லி சொல்லுகின்றான். அப்படி நம்மை படைத்த ரப்பை நாம் நினைந்து போ அதை நினைக்காமல் மறந்து போவது என்பது நியாயமாகுமா? அன்பிற்கினியவர்களே, ஆக ரப்பை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, உணவு இல்லைன்னா மனுஷன் வாழ முடியாது. உணவு இல்லை என்று சொன்னால் மனிதனால் வாழ முடியாது. நிதர்சனமான உண்மை. இந்த மனிதனுக்கு தாகம் ஏற்படுகிற பொழுது அதற்கான தாகத்தை போக்க போக்குகின்ற ஒரு நீர் என்ற ஒன்றை அல்லாஹ் உருவாக்கி தந்திருக்கிறான். அதுவும் உவர்ப்பு இல்லாத உப்பு இல்லாத நீரை, மதுரமான நீரை கொடுக்கின்றான். அதை குடிக்கின்றான், தாகத்தை போக்கிக் கொள்கின்றான். பசி ஏற்படுகிற பொழுது கனிகளை சாப்பிடுகின்றான், உணவு தானியங்களை சாப்பிடுகின்றான், பசியை போக்கிக் கொள்ளுகின்றான். கொடுத்தவன் ரப்பாக இருக்கிறான். அவனை நினைவு கூறாமல் எப்படி இருக்க முடியும்? அந்த ரப்பை நாம் எப்படி மறந்து போக முடியும்? மறந்தோம் என்று சொன்னால் அவன் எங்கே இருக்கிறான், எப்படி இருப்பான்? ஃபாசிக்காக இருக்கிறான். ஃபாசிக்கு எங்கே இருப்பான்? நாளை மறுமையிலே அவன் பெரும்பாவி என்ற அடிப்படையிலே நரகத்திலே இருப்பான் என்பது நாம் எல்லோரும் சொல்லித் தெரிய வேண்டிய நிலையிலே நாம் இல்லை என்பதற்கினியவர்களே. ஆக இப்படி நிறைய செய்திகளை நாம ரப்பை நினைப்ப நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்கு சொல்லிக்கொண்டே போகலாம். அன்பிற்கினியவர்களே, அன்பிற்கினியவர்களே, நமக்கு சந்ததிகளை கொடுக்கின்றான். உடலில் இருக்கின்ற நிஅமத்துகளை நினைத்து பார்த்தால் கணக்கிட முடியாது. நாவை நினைத்து பாருங்கள், நாவில எத்தனை விதமான நிஅம நிஅமத்துகள் இருக்கிறது. அறு சுவைகளையும் அறிவிக்கக்கூடிய ஒரே ஒரு சதைத்துண்டு, ஒரு சதைத்துண்டு தான் அது. அந்த ஒன்று அறு சுவைகளையும் அறிவிக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய நிஅமத்து. அன்பிற்கினியவர்களே, எந்த மெஷினரியும் இல்லாமல், எந்த மின்சாரமும் இல்லாமல் கொடுக்கிற உணவு அது அரைக்கப்பட்டு கழிவுகள் தனியாக, சத்துக்கள் தனியாக, விட்டமின்கள் தனியாக, கலோரிகள் தனியாக பிரித்தெடுக்கப்படுகிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய நிஅமத்து. ஆக ரப்பை மறப்பதென்பது நன்றி கெட்டத்தனமாக இருப்பது மட்டுமல்ல, உலாய்க ஹுமுல் ஃபாசிகூன், அவன் பெரும்பாவியாக ஆகிவிடுகிறான் என்று சொல்லி ரப்பு என்ன செய்யறான்னு சொன்னா தனது திருமறையிலே ரப்பை நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். ரப்பை நினைப்பது ஓர் அருட்கொடையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம்.